போரில் பங்கெடுக்க மாட்டோம் என கூறிவிட்டு மீண்டும் பயங்கர போர்க்கருவிகளை இஸ்ரேலுக்கு அனுப்பியுள்ள அமெரிக்கா. இஸ்ரேல் ஹமாஸ் போரில் நேரடியாக இறங்க மாட்டோம் என அறிவித்த அமெரிக்கா திடீரென இஸ்ரேலுக்கு ஆதரவாக இரண்டு பெரிய போர் கப்பல்கள், போர் விமானங்களை அனுப்பியிருந்தது. போதாக்குறையாக தற்போது தாட் எனப்படும் உயர் வான் பகுதி பாதுகாப்பு முனைய ஆயுதங்களை மத்திய கிழக்கு பகுதிக்கு அனுப்பியுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் வைத்துள்ள அயன்டோம் சிஸ்டத்தை போன்று செயல்படும் மற்றொரு அமைப்பு அமெரிக்காவின் தாட். தரையில் இருந்து வான் மற்றும் தரையில் உள்ள இலக்குகளை தாக்கும் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்குவதுதான் தாட் கருவியின் வேலை. அமெரிக்க நிலைகள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என ஷியா போராளி குழுக்கள் அறிவித்திருந்தன. இதனிடையே ஏமனில் உள்ள ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் நோக்கி நெடுந்தூர ராக்கெட்டுகளை வீசினர். இதேபோல் சிரியா, ஈராக்கில் உள்ள அமெரிக்க நிலைகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டன. இந்த நிலையில் அமெரிக்கா தாட் எனப்படும் ராக்கெட் எதிர்ப்பு அமைப்பை மத்திய கிழக்கிற்கு அனுப்பியுள்ளது. இந்த போரை நிறுத்த கோரி உலகம் முழுவதும் மக்கள் போராடி வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு மேலும் ஊக்கம் அளிக்கும் வகையில் அமெரிக்கா புதிய ஆயுதங்களை அனுப்பியுள்ளது.